அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் எல்லாரும் வித்தியாசமான ஒரு கதையைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பெரியவர்கள் விரும்பி கேட்கிற கதை உண்டு, சிறியவர்களும் கேட்கலாம். ஆனால் இந்த கதை முழுக்க முழுக்க ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தில் போக போகின்றது. ஆகவே கதைக்கு வ- கதையினுடைய தலைப்பு வல்லவனுக்கு வல்லவன் யாரடா இந்த வையகத்தில். வல்லவனுக்கு வல்லவன் யாரடா இந்த வையகத்தில் என்பதுதான் கலை கதைக்கு தலைப்பு. இடையிலே ஒரு கேள்வியும் வரும், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கேள்விக்கும் பதில் அளிக்கக்கூடிய மாதிரி இருத்தல். வல்லவனுக்கு வல்லவன் யாரடா இந்த வையகத்தில் என்பதுதான் தலைப்பு. வில்வித்தையிலே மிகச்சிறந்த ஒரு வீரன் இருந்தான். வில்வித்தை என்றால் அம்பொன்றை விடுவதன் ஊடாக மிகச்சிறந்த முறையில் அந்த அம்பு குறித்த இலக்கை அடைவது வில்வித்தை. இந்த வில்வித்தையிலே மிகச் சிறந்தவன் ஒருவன் இருந்தான், வில்வித்தை வீரன் அவன். இவர் என்ன செய்கின்றது என்றால், ஒரு இவர் தனது மனதுக்குள் ஏதாவது ஒன்றை நினைத்து அந்த வில்லினை விட்டார் என்றால் அந்த வில் அந்த குறித்த இடத்திலே போய் அதை உடனடியாக உடனடியாக பிளந்து விடும். அவ்வாறான சிறந்த வில்வித்தை வீரன். அது மட்டுமல்ல, சக்கர பானம் மாதிரியான வில்லையும் விடுவான். விட்டால் அந்த சக்கர பானம் அறுத்து விட்டு மீண்டும் அவனது கையிலே வரும். அவ்வாறு மிகச்சிறந்த வில்வித்த வீரன் இவர். தனது ஒரு கூ குடிசை மாதிரி, முனிவர்கள் அமைக்கின்ற குடிசை மாதிரி ஒன்றை அமைத்து அதிலே தான் வாழ்ந்து வந்தார். வளைத்து வ- வளைற்று தென்னை மரங்கள், அதிலே ஒரு குடிசை அமைத்து தான் அதிலே வில்வித்தை பயில்வது அவ்வாறெல்லாம் செய்து தான் வாழ்ந்து வந்தார். அந்த அவர் அமைத்த கூடாரத்திலிருந்து சற்று தூரத்தில் ஒரு கிணறு ஒன்று இருக்கின்றது. அப்ப அந்த கிணற்றுக்கு என்ன இவங்கள், அதாவது பெண்கள் அனைவரும் குடத்திலே தண்ணி அள்ளி கொண்டு போறதுக்கு வருவார்கள். அது வருவது வழமை, ஒவ்வொரு நாளும் வருவார்கள். ஆகவே இவருக்கு அங்கு வருகின்ற பெண்கள் மீது ஒரு விருப்பம் ஏற்பட்டு விட்டது. அதனால் இவரிடம் இருக்கின்றது தானே ஒரு தந்திரம், வில். வில்லினால் இவர் அங்கு வருகின்ற பெண்களுக்கு விடுவது. விட்ட உடனே அந்த வில் கொண்டு அந்த கிணத்துக்கு பக்கத்துல விழுற, அவங்க கொஞ்சம் திடுக்கிட்டு பார்க்குற இப்படியான இதுதான். ஒரு நாள் விடுவாரு, அது கொண்டு விழும், அது பிறகு திருப்பி அவங்க போவாங்க, திருப்பி வருவாங்க அள்ளுறதுக்கு, திருப்பி ஒரு நாள் விடுவாங்க. இப்படி இவர் தன்னை தான் வில்லுகளை விட்டு இப்படி ஒரு இதுகளை காட்டி கொண்டிருந்தார். இதையெல்லாம் கேட்ட ஒரு ஒரு பெண், இள இளம் பெண் ஒருத்தி இதென்னடா ஒவ்வொரு நாளும் போனால் இவ்வாறான வில்வி வில்வித்தையால் இவ்வாறான இதெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றான், இதற்கொரு நம்ம ஒரு பாடம் ஒன்று படிப்பித்து காட்ட வேண்டுமே என்ற எண்ணம் அவள் மனதிலே தோன்றியது. ஆகவே வீட்டே வந்து அவளது அண்ணனிடம் சொன்னாள், அண்ணா அண்ணா, நான் ஒவ்வொரு நாளும் குடத்திலே தண்ணி எடுக்கப் போகின்ற சமயத்திலே நம் நமது கிணற்றிற்கு பக்கத்திலே கூடாரம் அமைத்து இருக்கின்ற வில்வித்தை வீரன் ஒவ்வொரு நாளும் இப்படி அம்பை விட்டு வருகின்றான். இது எங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது. சரி, அதற்கு நான் ஒரு நல்ல ஒரு யோசனை ஒன்று சொல்கிறேன். அவனிடம் போய் சொல், வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலும் உள்ளான் என்று. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலும் உள்ளான் என்று அவனிடம் போய் சொல். ஆ சரி அண்ணா, அவ்வாறே நான் சொல்கிறேன் என்றோனே என்று சொல்லிவிட்டு அந்த பெண் வந்து விட்டாள். மீண்டும் அடுத்த நாள் அவள் இந்த குளத்திலே அந்த கிணற்றிலே நீர் அள்வதற்காக வந்தாள். வந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே இவர் அம்பினை எய்தார். அதை பார்த்த பெண் அம்பினை எடுத்துவிட்டு கூறினாள், வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலும் இரு உள்ளது, வையகத்திலும் இருக்கின்றான், வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலும் இருக்கின்றான் என்று கூறினாள். கூறின இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா வல்லவனுக்கு வல்லவனா, நான் தான் மிகச்சிறந்த வில்வித்தை வீரன், எல்லாம் தெரிந்தவன், என்னை விட யாரடா இந்த உலகத்தில் என்று இவருக்கு அந்த வார்த்தை இவருக்கு ஒரு ஆக்ரோஷத்தை ஏற்படுத்திவிட்டது வில்வித்தை வீரனுக்கு. ஆகவே வில்வித்தை வீரனுக்கு ஒரே இது இதை பற்றிய சிந்தனை தான் அவருக்கு. உடனே அடுத்த நாள் இவர் வில்வித்தை வீரன் என்ன செய்தார் என்றால், சரி அந்த வல்லவனுக்கு வல்லவன் யார் என்றதை நம்ம கண்டுபிடிக்கணும், யார் அந்த வல்லவனுக்கு வல்லவன் என்றதை கண்டுபிடிக்கணும். ஆகவே இவர் சரி தனது வில் ஆயுதங்கள் எல்லாவற்றையும் எடுத்துட்டு அந்த வல்லவனுக்கு வல்லவன் யார் என்பவனை கண்டுபிடித்தல் வேண்டும் என்று போட்டு தான் எடுத்துட்டு வாரார். வந்து கொண்டிருக்கின்ற போது வழியிலே ஒருவரை சந்திக்கிறார். யார் நீ? வீரனே, வில்வித்தை வீரனே, நான் தான், எனது பேர் அறுபது கட்டை. அறுபது கட்டையா? அறுபது கட்டை தூரம் ஓடுவேன். ஒரு மணித்தியாலத்திற்கு நான் அறுபது கட்டை தூரம் ஓடுவேன். அதால் எனக்கு அறுபது கட்டை என்றுதான் கிராம மக்கள் என்னை கூப்பிடுவார்கள்.
சரி, நான் வல்லவனுக்கு வல்லவனை தேடி போகின்றேன், எனக்கு துணையாக நீ வர வேண்டும். என்னால் வர முடியாது. வர முடியாவிட்டால் நான் எவ்வாறு என்று உனக்கு தெரியும் தானே. சரி, நான் வருகிறேன், பிரச்சனை இல்லை என்று கூறினார். சரி என்று நடந்து கொண்டே போகின்றார்கள். வெகு தூரம் நடந்து நடந்து ஒவ்வொரு இடமாக யார் வல்லவனுக்கு வல்லவன், என்னை விட வல்லவன் யாரடா உள்ளான் என்று கேட்டு கேட்டு இப்படியே ஒவ்வொரு இடமாக சென்று கொண்டிருக்கின்றனர். அவ்வாறு சென்று கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒரு முனிவரை சந்திக்கிறான். முனிவரை சந்தித்த வில்வித்தை வீரன், முனிவரே, நான் வல்லவனுக்கு என்ன நீர் வில்வித்தை வீரா, ஏன் என்ன நீர் இங்கால் இங்கால பக்கம் வந்திருக்கிறாய் என்று கேட்டார். கேட்டதற்கு முனி முனிவரிடம் வில்வித்தை வீரன் கூறினான், வல்லவனுக்கு வல்லவன் இந்த வையகத்தில் உண்டு என்று ஒரு பெண் கூறிவிட்டான். அதற்காகத்தான் நான் அவளை அந்த யார் அந்த வல்லவனுக்கு என்னை விட வல்லவன் யார் உள்ளான் என்று தேடி போ வந்து கொண்டிருக்கின்றேன் என்று முனிவர் கூறவும் முனிவரிடம் கூறி, சரி வாருங்கள் பார்ப்போம் யார் என்று, யார் அந்த வல்லவனுக்கு வல்லவன் என்று சொல்லிக்கொண்டே இருக்க முனிவர் கூறினார், எனக்கும் ஒரு அந்த கிராமத்துக்கு செல்கின்ற வேலை ஒன்று இருக்கின்றது, நானும் உங்களுடனேயே வருகிறேன் என்று கூறிய கூறியவுடன் சரி அப்ப எல்லாருமாக போய்கொண்டு இருக்கின்றார்கள். அப்பொழுது கிராமத்தை அடைந்து விட்டார்கள். கிராமத்தை அடைந்தவுடனே அந்த இடத்திலே ஒரு மரண வீடொன்று இடம்பெற்றுள்ளது. அதாவது இளமையான ஒரு பெண் இறந்து விட்டாள். இளமையான பெண் ஒருவள் இறந்து விட்டாள். அவளுக்கு வயசு வெறும் பனிரெண்டு மட்டுமே. ஆகவே முனிவர் போகின்றார் அந்த இடத்திற்கு. என்ன சம்பவம் என்று கேட்கின்றார். முனிவரே, வாழ வேண்டிய வயதில் இந்த பெண் இறந்து விட்டார். இந்த பெண்ணை உங்களால் மீட்டுத் தர முடியுமா என கேட்கின்றனர். முனிவர் கூறுகின்றார், இந்த பெண்ணை மீட்பது கடினம்தான், இருந்தாலும் நான் ஒரு தியானத்தில் இருந்து ஏதாவது செய்யலுமா என பார்க்கிறேன் என்று சொல்லி முனிவர் தியானத்திலே இருக்கிறார். தியானத்திலே இருந்து பார்க்கின்ற பொழுது இந்த பெண்ணை மீட்பதற்கான ஒரு வழி ஒன்று உள்ளது. என்ன வழி என்றால், ஒரு குளத்திலே ஒரு குளத்தின் நடுவிலே ஒரு பூ ஒன்று உள்ளது.
அந்த பூவை எடுத்து வந்து இந்த பெண்ணை மூன்று தடம் தடாவி விட்டால் பெண் மீண்டும் உயிர் பெற்று வருவாள் என்கின்ற ஞான ஒளி அவருக்குள்ளே தோன்றுகின்றது. ஆனால் இதை செய்வது மிக மிக கடினம். அந்த குளம் வந்து நாகராஜாக்களின் கட்டுப்பாட்டில் உள்ள குளம். அதற்குள் போய் பூவை எடுத்தால் எடுத்து வருவது என்பது மிக மிக கடினம். அந்த பூவுக்குத்தான் அந்த நாகங்கள் காவல் காத்து கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் யோசித்து விட்டு உடனே முனிவர் வில்வித்தை வீரனிடம் கூறினார், வில்வித்தை வீரனே, நாம் இந்த பெண்ணை எழுப்ப முடியும். இதற்கு இந்த குளத்தில் இருக்கின்ற பூவை எடுத்து வர வேண்டும். ஆனால் பூவை எடுப்பது மிக மிக இலகுவான செயல் அல்ல. இல மிக இலகுவான செயல் அல்ல. சரி, அப்ப எப்படி இதை செய்யலாம் முனிவர்களே என்று சொல்லுங்கள். உன்னிடம் வில்வித்தை பலம் இருக்கின்றது, ஆனால் அந்த குறி குறிப்பிட்ட நேரத்துக்குள் இந்த பூவை கொண்டு வர முடியாது. முனிவரே, நம்மளிடம்தான் ஆள் இருக்கின்றாரே, ஒரு மணித்தியாலத்துக்கு அறுபது கட்டை தூரம் ஓடுபவர். ஓ, அதுவும் சரிதான், அவரை அனுப்பலாம். ஆம், அவரை அனுப்பு அனுப்புவது என்றாலும் காலை வேளை மூன்று மணி அளவில் அந்த நாகங்கள் உறங்கும். மூன்று மணியிலிருந்து நான்கு மணி வரை அந்த நேரத்துக்குள், அதிகாலை நேரத்துக்குள் அந்த பூவை எடுத்துவிட்டு குளத்திலிருந்து நாம் வந்துவிட வேண்டும். இல்லாவிடின் நாகங்கள் அந்த ஆளை கொன்றுவிடும். சரி, உங்களுக்கு எடுத்து தந்தால் சரிதானே. அறுபது கட்டை ஓடுகின்ற ஒரு மணித்தியாலத்துக்கு அறுபது கட்டை ஓடுபவனிடம் சொல்கின்றான் வில்வித்தை வீரன், நீர் போய் அந்த குளத்தில் இருக்கின்ற பூவை எடுத்து விட்டு வா, ஏதாவது ஏற்பட்டால் நான் உனக்கு உதவி செய்வேன் என்று கூறிவிட்டான். சரி என்று விட்டு வில்வித்தை வீரன் உடனே ரெடியாகின்றான். நீர் போய் வா நண்பா என்று கூறவே அவரும் சரி நான் வருகிறேன், இருந்தாலும் எனக்கு ஒரு பயம் ஒன்று இருக்கின்றதுதான் என்று விட்டு இவர் ஓடி வருகின்றார். இங்கு வருகின்ற போது அவர் அங்கிருந்து கிராமத்திலிருந்து குளத்துக்கு வருகின்ற போது சரியாக அதிகாலை மூன்று மணி ஆகிவிட்டது.
அப்பொழுது மூன்று மணிக்கு நாகங்கள் உறங்கிவிட்டன. உடனே மலரை பறித்து கொண்டு, குளத்துக்குள்ளே இருந்த மலரை பறித்து கொண்டு இவர் குளத்திலிருந்து வெளியேறி ஓடி வருகின்றார். ஓடி வருகின்ற போது இவருக்கு ஒரு களைப்பு ஒன்று ஏற்பட்டுவிட்டது. களைப்பு, நித்திரை மயக்கம் ஏற்பட்டுள்ளது. அப்பொழுது இவருக்கு ஒரு யோசனை ஒன்று வருகின்றது. நாம் இந்த மலரை பறித்து வந்துவிட்டோம் தானே, சற்று ஓய்வெடுத்து விட்டு செல்வோம். ஆறு மணிக்குள் தானே முனிவர் கூறியிருக்கின்றார் கொண்டு வரச் சொல்லி என்று இவர் சற்று அசதியாக தூங்க தூங்கிவிட்டு எழுந்து பார்க்கிற நேரத்தில் பாம்புகள் வளைத்து படம் எடுத்து நிற்கின்றன. பூவை கொண்டு வந்து விட்டாயா எங்களுடைய என்று செய்து கொண்டு பாம்புகள் நிற்கின்றன. ஆகவே முனிவரிடம் வில்வித்தை வீரன் கூறினான், என்ன அறுபது கட்டை தூரம் ஓடுறவர் வரவில்லை இன்னும். முனிவரே, கொஞ்சம் உங்களுடைய தந்திரத்தை பயன்படுத்தி பாருங்கள், எங்கே நிற்கிறார் என்று உங்களுடைய ஞான சக்தியால். முனிவர் தனது தியானத்தில் இருந்தவாறே பார்த்தார். இவ்வாறு சம்பவம். இவர் எழும்பினால் நாகங்கள் இவரை கொத்தி கொன்றுவிடும். இவ்வாறுதான் சம்பவம் இருக்கின்றது என்று வில்வித்தை வீர வீரனிடம் கூறினார். வில்வித்தை வீரனோ, சரி, நான் அதற்கான தீர்வை செய்கின்றேன். சக்கர பானங்களை தான் உருவாக்கி தனது மனக்கண் முன்னே கொண்டு வந்து அந்த சக்கர பானங்களை தனது பூவை கொண்டு வர இருக்கின்ற நண்பனை காப்பாற்றுவதற்காக, பாம்புகளின் கழுத்தை வெட்டுவதற்காக தான் சக்கரபான அம்பை எய்து விடுகின்றான். அங்கே போன சக்கரவான அம்பு பாம்புகளின் கழுத்தினை வெட்டி விடுகின்றது. உடனே இவன் பயத்தில் இருந்தவன் எழும்பி பூவை எடுத்துக்கொண்டு திரும்பி ஓடி வருகின்றான். ஓடி வந்து ஓடி வருகின்றான். ஓடி வந்து பூவை முனிவரிடம் கொடுக்கின்றனர். கொடுத்த உடனே அந்த பூவை முனிவர் மூன்று தடம் தனது கையினால் தடாவி விடுகின்றான். மூன்று தரம் தடாவி விடுகின்றான். பெண் எழுந்து விட்டான். பன்னிரண்டு வயது உடைய இளம் பெண் சிறுமி எழும்பி விட்டான். எல்லோருக்கும் மகிழ்ச்சி.
ஆகவே இப்பொழுதுதான் கேள்வி, யார் அந்த வல்லவனுக்கு வல்லவன்? இந்த கூறிய கதையிலே யார் அந்த வல்லவனுக்கு வல்லவன் என்பதை நீங்கள் எனக்கு கமாண்ட் மூலம் தெரிவிக்க வேண்டும். வில்வித்தை வீரனா அல்லது முனிவரா அல்லது அறுபது கட்டை தூரம் ஓடியவரா, யார் என்பதை கமாண்டில் அறிவியுங்கள். நான் உங்களுக்கு இறுதியாக யார் என்பதை கூறுவேன். அனைவருக்கும் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் கமல் கதைகளில். எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள்.